ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நாளை உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் நாள் தொலைவில் இல்லை தங்கமே. வழித்துணையாக இந்த சாய் இருக்க கவலைப்படுகிறாய் ஏன்? நீ எடுத்த முடிவில் மட்டும் உறுதியாக இரு. செல்லும் பாதையில் இந்த சாயி வந்து கொண்டே இருப்பேன். தங்கமே, நாளை திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வரப்போகிறது. என் மீது நம்பிக்கை இருந்தால் கேள். துவண்டு விடாதே, உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன். என்னையே கதி என வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனிவரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கப் போகிறது. இது உன் சாயியின் சத்திய வாக்கு தங்கமே, கவலைப்படாதே. உனக்காக நான் இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடத்தில் பொறுப்பை விட்டுவிடு. நிச்சயம் சரி செய்து விடுவேன். நீ மனம் நொந்து போகும் நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உதவி செய்வேன். சங்கடமான நேரங்களில் ஒரு நொடி என்னை நினைத்தால் போதும், என் வரவை நீ உணர்வாய் தங்கமே. நிச்சயம் அறிந்து கொள்வாய். எதிர்காலத்தை குறித்து நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார் என்று நம்பணும். இந்த சாயியை நீ முழுமனதாக நம்பு. யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன். நாளைய நாள் மிகவும் இன்பமானதாக அமையப் போகிறது. நீ விரும்பிய செய்தி ஒரு கண்டிப்பாக நாளை கிடைக்கப் போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறும். நினைத்தது நடந்து விட்டதே என்று சந்தோஷப்படப் போகிறாய். பார், ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னைக்கு நான் வழிகாட்டப் போகிறேன். சில எண்ணங்கள் வேண்டுமானால் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சந்தோஷப்பட்டுக்கோ. நீ நன்றாக இருப்பாய். உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதித்த மனிதர் முன்பு வாழ்ந்து காட்டப் போகிறாய். அற்புதமாக வாழ்ந்து கொண்டு காண் காண்பிக்கப் போகிறாய். நாளையிலிருந்து பார், நீ தொடும் அனைத்தும் பொன்னாகும். அனைத்தும் பொன்னாகும். உன் வருமானமாது வருமானம் சேமிப்பு பல மடங்கு உயரும். செல்வ செழிப்பில் கொளிக்கப் போகிறாய். அவ்வளவுதான் நான் சொல்லிவிட்டேன். நடக்கும் என்று நம்பு. நீ எதற்காக என்னிடம் வேண்டி விரும்பி கேட்டாயோ அதையெல்லாம் நடக்க சொல்லப் போகிறேன், நடக்கச் செய்யப் போகிறேன்.
சிலருக்கு நீ மகிழ்ச்சியாக இல்லைன்னு தெரியக்கூடாது தங்கமே. சிலருக்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கோம்னு தெரியக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ, சரியாக சொல்கிறேன். எதையும் ஆழமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காதே, வேண்டாம், கவலைப்படாதே. யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை நீ மாட்டிக்கொள்ளாதே. நீ நீயாக இரு. விதியே ஆனாலும் என்னை மீறி எதுவும் நடக்காது. நான் சொல்வதை கேட்டுக்கோ, புரிந்து நடந்துக்கோ. புரிந்து நடந்தால் வாழ்க்கை நிச்சயமாக இனிக்கும். தவறு யாருடையதாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனிமேல் தான் உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை பார்க்கப் போகிறாய். நீ பட்ட கஷ்டத்தையும் நீ சந்தித்த போராட்டத்தையும் நான் எப்போதும் மறக்க மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கலாம். ஆகையினால் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே, நான் இருக்கிறேன். உன் மனதை புரிந்து கொள்ளவில்லையா? விட்டுவிடு. உன் மனதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமே இல்லை. நீ உனக்காக வாழ்கிறாய், உன் குடும்பத்துக்காக வாழ்கிறாய், அவ்வளவுதான். யாரும் எப்படியும் போகட்டும், அவர்கள் அவர்கள் குடும்பத்தை பார்த்தாலும் சரி, உன்னை கெடுக்க நினைத்தால் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நான் அனைத்தையும் உனக்கு தருகிறேன். உன் வாழ்க்கை இனி ஏறுமுகமாகத்தான் இருக்கும். நீ பிறருக்கு நல்லது செய்கிறாய், அதனால் உனக்கு நல்லது கிடைக்கப் போகிறது. வரம் வேண்டுமென வாழ்நாள் முழுவதும் கேட்கிறாய். நீ இப்போது பிறவியாக எடுத்து வாழ்வதே வரம், வரம்தான் தங்கமே. நல்லபடியாக வாழ்ந்துவிடு. என் வாழ்க்கையின் வழி தீர என் சாயி எனக்கு ஒரு வழிகாட்ட ஒரு வழிகாட்டியாக நிச்சயமாக வந்தே தீர்வார் என்று நம்பு. எதிர்காலத்தை குறித்து நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது இந்த சாயி இருக்கிறேன் என்று. யார் கைவிட்டாலும் உன் சாயி எப்போதும் கைவிட மாட்டேன். வெகு விரைவில் உன் வீட்டில் மங்கள சத்தம் கேட்கப் போகிறது. மனம் மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. தங்கமே, போகும் இடமும் தெரியாது, செல்லும் வழியும் தெரியாது. வாழ்க்கை என்னும் அந்த அடர்ந்த காட்டில். உண்மைதானே தங்கமே? செய்வதறியாது கண்கலங்கி நிற்கும் உனக்கு நல்ல வழி கிடைத்திட நான் உன்னுடனேயே இருப்பேன். என் அருள் ஆசியுடன் உனக்கு நாளை நல்ல நாளாக விடியப் போகிறது தங்கமே. எப்படிப்பட்ட கடினமான நேரத்தினாலும் சாயி என நீ அழைத்தால் போதும், உன் துயர் தீர்க்க நான் வந்து விடுவேன் தங்கமே. நான் ஒன்று சொல்லட்டுமா?
இதுவரை நீ சிலருடைய உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அதை உணர்த்தத்தான் சில துன்பங்கள் வந்தன, தெரிஞ்சுக்கோ. இப்போதும் கூட உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். ஒரு சில நேரம் வாழ்க்கையானது உனக்கு சலிப்பாகத்தான் தோன்றும். ஆனால் சில நேரம் செழிப்பாக இருக்கிறதல்லவா? உன் மனதின் கற்பனை பிம்பம்தான் இது. நீ எப்படி நடக்கிறாய் என்று. உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் நீ அதை எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறாய். ஆனால் அந்த பக்குவம் நீ இன்னும் அடையவில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருக்கிறாய். ஆழ் மனதில் நீ சின்ன வயதிலிருந்து விதைத்த பயங்கள் மேலே எழுந்து வருகிறது. அவைகள் காலப்போக்கில் அழிந்துவிடும். நீ நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நடத்து. நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன் எல்லா துன்பங்களுக்கும் இன்று இரவுதான் கடைசி நாள். நாளை உன் வீட்டில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடப்பதற்கான அறிகுறி கிடைத்துவிடும். நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். காரணமில்லாமல் நான் இதை சொல்ல மாட்டேன். நாளை நிச்சயமாக இந்த சாய்க்கு நன்றி சொல்வாய். இனி சந்தோஷமாக வாழ்வா போகிறாய். ஏன்னா உன் கர்மா அழிந்து விட்டது. உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை யாராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. ஆண்மையை உண்மையை அழிக்கும் சக்தி யாருக்கும் இல்லை தங்கமே. ஆன்மீகத்தில் நீ எவ்வளவு ஈடுபாட்டோடு இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் கரம் பிடித்து வெற்றியை உனக்கு தேடி கொடுப்பேன் தங்கமே. தரத்தை உயர்த்திக்கோ, குணங்களை பண்படுத்திக்கோ, திறமைகளை வளர்த்துக்கோ. உன் தகுதி தானாக உயரும். உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.